வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது முருக பக்தர்கள் மாநாடு மதுரையில் நடக்க போகுது. அதாவது வர்ற 22ஆம் தேதி. அதற்கு கால்கோல் ஊன்றும் விழா 28/5. அதற்கு கலந்து கொள்வதற்காக தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கிளம்புறாரு. கோவை விமான நிலையத்தில் கிளம்பக்கூடிய சமயத்தை அவர்கிட்ட நிருபர்கள் பேட்டி கேட்குறாங்க, சில கேள்விகள். என்ன கேட்டால், இப்போ வரக்கூடிய இதில் 19/6 ராஜ்யசபா அந்த தேர்தல் மாநிலங்களவை எம்பி சீட்டு 6 பேருக்கு முடியுது. அது சம்பந்தமாக அதிமுகவில் இருக்கக்கூடிய முடியுது. ஏன்னா இப்போ அதிமுக பாஜக கூட்டணி வந்தாச்சு இல்லையா? அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் பாஜக சீட்டு கேட்குமா அதிமுகவிடம் அப்படிங்கிற ஒரு கேள்வி எதிர்பார்ப்பு இருக்கத்தானே செய்யும். கூட்டணி அப்படின்னாலே முடிஞ்சு போச்சு. அதுக்குத்தானே பாடுபட்டு அமித்ஷா எடப்பாடியை பகிரங்கமாக மிரட்டி எப்படியெல்லாம் பண்ண வேணுமோ அதை பண்ணிட்டார், முடிஞ்சு போச்சு. ராஜ்யசபாலே சீட்டு கேட்பாங்க. வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலையும் 117 நீங்க 114 அப்படின்னு கேட்பாங்க. எடப்பாடி தரமாட்டார், அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா தன்னுடைய நிலைப்பாடு அவர் சொல்லிட்டார், அப்பா இனி யார் வந்தாலும் சரி அதிமுக தான் தலைமை, முடிஞ்சு போச்சு. அது பாஜகவாக இருக்கட்டும் வேறு எந்த கட்சியாக இருக்கட்டும், இது அதிமுக தான் தலைமை அப்படின்னு சொல்லிட்டார். அதன் அடிப்படையில் எடப்பாடி மிரட்டினார்ல அமித்ஷாவை. ஆமாம், சும்மா சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டெலாம் இருக்க முடியாது. ஆமாம், அந்த 4 பேர் 3 பேர் அந்த ஓபிஎஸ் டிடி அதை யாரையும் சேர்த்த மாட்டேன், புரிஞ்சுதா? நாங்கள் தான் தலைமை. அடுத்தது அண்ணாமலையை மாற்றணும். இந்த கண்டிஷனில் டிடிவி சசிகலா மற்றபடி அவர் அந்த ஓபிஎஸ் சேர்க்கலை, சுத்தமாக கழட்டி விட்டாங்க. ஆமாம், அதன் அடிப்படையில் சோளிங்கர் தொகுதி அதில் டிடிவி வேட்பாளரை அறிவிச்சு வந்துட்டார் போன மாதம். அந்த அளவுக்கு இனி பாஜகவை நம்பி பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற கான்செப்ட். அந்த தொகுதியில் யார் நின்றாலும் சரி, நம்ம பாஜகவை நின்றாலும் சரி, டிடிவி அதுக்கு எதிர்ப்பு அப்படிங்கிற அளவுக்கு பண்ணி விட்டு வந்துட்டார். முடிஞ்சு போச்சு, அதனுடைய வெளிப்பாடு முடிஞ்சுது. அடுத்தது வரக்கூடிய சமயத்தில் அண்ணாமலை தமிழக பாஜக தலைவராக மாற்ற வேண்டும், அதையும் மாற்றியாச்சு, 2 ஓகே. மூணாவது நாங்களும் தலைமை, நாங்கள் தான் தலைமை, 3 ஓகே. அப்படிங்கிறப்ப என்ன ஆகுது? ராஜ்யசபா சீட்டு கட்டாயமாக பாஜக கேட்கும். 2026 சட்டமன்ற தேர்தலில் அவங்க தான் தலைமை. மற்றபடி அவர் என்ன சீட்டு அப்படிங்கிற கான்செப்ட் அதையும் சொல்லிட்டார் முதல்ல. நாங்கள் எந்த சீட்டை தர்றோமோ அந்த சீட்டை தான் நீங்கள் ஏற்றுக்கணும் அப்படின்ட்டார். அதுக்கு அப்போ அமித்ஷா ஆமாம், தலை வணங்கித்தான் போகணும், வேற வழி கிடையாது. எடப்பாடி அவர் நெருக்கினார், அப்புறம் அவரை எடப்பாடி நெருக்கிட்டார். ஆமாம், அதன் அடிப்படை எழுந்ததுதான் பாஜக அதிமுக கூட்டு. அது மிகப்பெரிய ஒரு ரகசியம். ஆமாம், அதனால வந்து எடப்பாடி சோடை போய்விட்டார், அமிழ்ந்து போய்விட்டார் அப்படிங்கலாம் கிடையாது. மற்ற பார்வைகளுக்கு அவ்வாறு தெரியலாம். ஆனால் பாஜகவை தன் கைக்குள் வைத்துக் கொண்டு பலவிதமான ஒரு அந்த பொதுச் செயலாளர் பொறுப்பு, மற்றபடி தன் சொத்துக்களை காப்பாற்றி இந்த கான்செப்ட் எப்படியோ அதிமுகவுக்கு அந்த அந்த கட்சியை வந்து கைக்குள்ள வச்சிருக்காரு, அவ்வளவுதான். அது பாஜகவின் வெளிப்பாடு தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. 4.5 வருஷம் ஆண்டது பாஜகவின் வெளிப்பாடு தான், முதலமைச்சராக இருந்தோம். அந்த அளவுக்கு பலவிதமான ஒரு நன்றி கட்டத்தனமாக இருந்தாலுமே கூட எப்படியோ ஆமா அந்த பொதுச் செயலாளர் அப்படிங்கிற விஷயம் அதிமுகவை கையில் வைத்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம்லாம் வந்து சும்மா சாதாரண விஷயமெல்லாம் கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் 2026 எப்படி விட்டு கொடுப்பாரு? அதெல்லாம் விட்டுலாம் கொடுக்க மாட்டார். இன்னைக்கு ராஜ்யசபா 19/6/2020 தேர்தல். ஆமாம், அப்படி இருக்கக்கூடிய சமயத்தை நயினார் நாகேந்திரன்ட்ட நிருபர்கள் கேட்குறாங்க, ஆமாம் அதிமுக சீட்டு கேட்பீங்களா? அதாவது அண்ணாமலைக்கு அதிமுக சீட்டு கேட்பீங்களான்னு கேட்குறாங்க. எப்படி கேட்குறாங்க பாருங்க. மொட்டையா அதிமுக நீங்க ராஜ்யசபா சீட்டு கேட்பீங்களா? 2 தான் வரும் அதிமுக, 66 + 40, அது 1 வரதான் வாய்ப்பு இருக்கு. மற்றபடி பாமக சேர்ந்தாலுமே கூட அது மிகப்பெரிய ஒரு விஷயம்தான். ஆமாம், எதிர்பார்ப்பு இல்லாத விஷயம். 2 சீட்டு அப்படிங்கிறப்ப அது வாய்ப்பு இல்லை. அந்த ஒரு சீட்டையாவது பாஜக கேட்குமா? அதுவும் குறிப்பாக அண்ணாமலைக்கு சீட்டு கேட்பீர்களா? எப்படிலாம் கேள்வி கேட்குறாங்க பாருங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு குத்தலான ஒரு கேள்வி நயினார் நாகேந்திரன். அதுக்கு வந்து அவர் சொல்றார், தலைமை தாங்க முடிவு எடுக்கும். ஆமாம், 4 எம்எல்ஏ எங்கள்கிட்ட இருக்கு, ஆதரவு அளிக்க சொன்னா ஆதரவு அளிப்பேன், இல்லாட்டி இல்லை. இது அண்ணாமலையா இருந்தால் வேறு விதமாக பேசியிருப்பார். நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியாக பேச மாட்டார், வரம்பு மீறி பேச மாட்டார். இன்னும் சொல்லப்போனால் பேச தெரியாதவருக்கு. இந்த 3 பாயிண்ட் தான் நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும். இந்த அடிப்படையில் தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. அந்த வகையில் நயினார் நாகேந்திரன் நம்பலாம். அதனால வந்து எடப்பாடியோட எப்பா நீயே இருந்துக்க அப்படின்னு போட்டு கூட்டணி வச்சு எப்படியோ 2026 சட்டமன்ற தேர்தல் திமுகவை தோற்கடிக்க வேண்டும், இதுதான் அவங்களுடைய பிளான். இன்னைக்கு வந்து ராஜ்யசபா சீட்டு வந்தாச்சு. ஆமாம், எப்படிங்கிறது அந்த தேர்தல் வந்தாச்சு. அதுக்கு வந்து பாஜக அதிமுகவோட கூட்டணியாக போட்டியிடுமா? போட்டியிடலாம். ஆமாம், போட்டியிடக்கூடிய சமயத்தில் மற்றபடி ராஜ்யசபா சீட்டு அவங்க அதிமுக கட்டாயமாக கேட்பாங்க. இன்னொரு சீட்டுங்கிற கான்செப்ட், ஏன்னா 34 எம்எல்ஏ கொண்டாதான் ஒரு ராஜ்யசபா சீட் அப்படிங்கிறப்ப 68 வேணும்.
68ங்கிறப்ப இவங்க சேர்ந்துட்டாங்கன்னா 70 ஆயிடுது, 2 ஓகே. பட் இருந்தாலுமே கூட அண்ணாமலைக்கு அப்படிங்கிறப்ப எடப்பாடி ஒப்புக்கொள்வாரா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஏன்னா அவங்களை கேட்ட கேள்வியின் வகையில் செய்தியாளர் என்ன கேட்குறாங்க, அண்ணாமலைக்கு ராஜ்யசபா சீட்டு அதிமுக கேட்பீர்களா? இதை கேட்ட உடனே படிச்சிருப்பார் எடப்பாடி. ஆமா, அவருக்கு உச்சந்தலையில் உள்ளங்கால வரைக்கும் என்னடா அது, நம்ம கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ கொடுக்கல கிடையாது, அது அப்புறம் பேசிக்கலாம், அது என்ன அண்ணாமலைக்கு சீட்டு, அப்ப கட்டாயமா கொடுக்க கூடாதுன்னு எடப்பாடி முடிவு பண்ணியிருப்பார். ஏன்னா ரெண்டு பேரும் எதிரி தானே, ஒரே சாதி இனமாக இருந்தாலும் எதிரி அந்த அளவுக்கு. அப்படிலாம் எதிரியா இருந்திருந்தா அப்புறம் என்னைக்கே வந்திருந்திருக்குமே, பாஜக தனிப்பட்ட முறையில் வகையில் என்னைக்கே வந்திருக்கும். ஆமா, அதனால வந்து கட்டாயமா அண்ணாமலைக்கு ஒரு சீட்டு தருவீங்களா அப்படி கேட்ட அந்த கேள்வி வந்து எடப்பாடிக்கு பிடிக்காத கேள்விதான். ஆமா, அதுக்கு வந்து நழுவல் வழுவலாக எனக்கு தெரியாதுங்க, கூட்டணி அப்படிங்கிற கான்செப்ட் வந்தாச்சு. மற்றபடி தலைமை தான் முடிவு சொல்லும், 4 பேர் எம்எல்ஏ இருக்கிறாங்க, ஆதரவு கொடுத்தா ஆதரவு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நழுவல், ஆமா, கழுவல் மீன நழுவல் மீனா நழுவிட்டு போயிடுறாரு. நம்ம அதை வைத்து பார்க்கக்கூடிய சமயத்துல ஆமா அண்ணாமலைக்கு அப்படின்னு கேட்கக்கூடிய சமயத்தில் எடப்பாடி தருவாரா? வாய்ப்பு இல்லை. அமித்ஷாவுக்கா கொடுத்தா தான். ஆனால் ஒன்று, பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட ஒரு பதவியில் இருந்துட்டு மீண்டும் விலகக்கூடிய சமயத்தில் அவங்க ஏதாவது ஒரு தூக்கி நிறுத்திடுவாங்க. இல கணேசனை பாருங்க, கவர்னராக இருக்கிறார், எங்க இருக்கிறாருன்னே தெரியல, அமைதியாக இருப்பார், எந்த ஒரு வகையும் டச் இருக்காது, நீட்டாக அழகாக ஜம்முன்னு, எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆமாம், சிபி ராதாகிருஷ்ணனாவது அப்பப்போ வந்து அமித்ஷாவையும் மோடியையும் மற்றபடி சந்திச்சுட்டு பூங்கொத்து கொடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாரு. ஆனால் இவர் அப்படி கிடையாது. இல கணேசன் வந்ததாகவே கிடையாது. இங்கிருந்து அவர் கவர்னராக போட்டாங்க, அதோடு சரி. ஆமாம், தமிழகத்துக்கு வந்துட்டு போறாராங்கிறதே ஒரு சந்தேகம் தான். அவர் பொண்டாட்டி புள்ள கிடையாது, சிம்பிளாக கிடைச்சிது, ஜம்முன்னு ஏசியில் உட்காந்துக்கிட்டு சைன் போட்டுக்கிட்டு மிகப்பெரிய ஒரு பொறுப்பு. ஆமாம், என்ன இருந்தாலும் சரி. அதே மாதிரி வந்து RN Ravi மாதிரி, மற்றபடி வந்து சில இதில் இருக்கிறாரும்பாங்க, ஆரிஃப் கான் கேரளாவில், இதை அந்த மாதிரிலாம் வந்து ஆட்டிக்கிட்டுலாம் உட்காந்துக்கிட்டு சில பிரச்சனை பண்ணிட்டுலாம் இருக்க மாட்டேன். இல கணேசனை பொறுத்த ஒரு டீசெண்டானவர். இன்னும் சொல்லப்போனால் பாஜகவில் இருக்க கூடாதவர் அவர்லாம், வேறு கட்சி, அந்த அளவுக்கு ஒரு தன்மையானவர், நல்ல ஒரு பண்பு உள்ளவர். ஆமாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஆள். அப்படி இருக்கிற சமயத்தில் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. அதனால வந்து அண்ணாமலைன்னு ஒரு கேட்டிருக்கார் எடப்பாடி, அந்த ஒரு வார்த்தையை நிருபர்கள் கேட்கக்கூடிய சமயத்தில் நயினார் நாகேந்திரனிடம் எடப்பாடி கொடுப்பாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருந்தாலுமே கூட அமித்ஷாவை பொறுத்தவரை கொடுத்து தான் ஆகணும், அதில் மாற்று கருத்தும் இல்லை. 2 சீட் அதிமுக அது கன்ஃபார்மு.
அப்படி இவங்க 4 சேர்றப்ப 70 ஆயிடுது. அவன் 2 எக்ஸ்ட்ரா, அவ்வளோ. மற்றபடி வேற ஒன்றும் பண்ண முடியாது. பாமக சேர்ந்தாங்க அப்படின்னா 64 வரும், 64 74 வரும். அது எங்கேயோ போயிடும். நான் மாற்று கருத்து இல்லை. 2 கன்ஃபார்மு. அதில் ஒன்று பாஜகவுக்கு கட்டாயமாக தருவார். ஏன்னா கூட்டணிங்கிற கான்செப்ட் தர்மம் வந்தாச்சு இல்லை, அதனால் கொடுத்து தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. அது வந்து அண்ணாமலைக்கு கொடுப்பாரா அப்படின்னு கேட்கக்கூடிய சமயத்தில் மிகப்பெரிய ஒரு கேள்வி. அதுக்கு எடப்பாடி என்ன தரப்போகிறார் அப்படியெல்லாம் வந்து அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு அடிமையாகி போயாச்சு. அதனால் வந்து அண்ணாமலையாக இருக்கட்டும், வேற எந்த மலையாக இருக்கட்டும், பாஜக வந்து அவர்கள் விருப்பத்துக்கு தான் அது நிறுத்தி வைப்பாங்க தேர்தலை, இது வேட்பாளரை. ஏன்னா வந்து இது வந்து பிரச்சாரம் பண்ண வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. தெருவுக்கு தெரு அன்பா இருந்த அப்படின்னு எடப்பாடி போய் அண்ணாமலைக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ண போறாரா என்ன? இல்லை இருக்கக்கூடிய வேற அதிமுக நண்பர்கள் பிரச்சாரம் பண்ண போறாங்களா? நிர்வாகிகள் பிரச்சாரம் பண்ண போறாரா? செல்லூர் ராஜு பிரச்சாரம் பண்ண போறாரா? இல்லை KP Munusamy போக போறாரு? அதெல்லாம் பிரச்சாரமே கிடையாது. சும்மா ஓட்டை குத்தி போட்டு வந்துகிட்டே இருக்க வேண்டியதான், முடிஞ்சு போச்சு. அப்படிங்கிறப்ப அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடப்பாடி பார்க்க மாட்டார். அமித்ஷாவை தான் பார்த்தாகணும். அமித்ஷா டாட்டா கொடுத்துட்டா வேலை முடிஞ்சுது. நாளைக்கு அண்ணாமலை ராஜ்யசபா எம்பி தான், மாற்று கருத்து இல்லை. இதில் முரண்பட்டால் அப்புறம் அவங்க வந்து பழையபடி வேதாளம் பாஜக பாஜக என்ற வேதாளம் கட்டாயமாக முருங்கை மரத்தில் ஏறும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இது வந்து எடப்பாடிக்கும் தெரியும். ஆமாம், பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.